ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருக்கும் முருகனடியார்கள் யூடியூப் சேனலில் பிப்ரவரி 2017 சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
With blessing of Lord Shanmugar, I am once again welcoming you all subscribers, YouTube and FB books friends for the report card of February month of Jan 2017. I am once again thank you all people supporting me developing this channel in great manner. Day by day it is increasing. You are knowing about this channel is one of the most powerful devotional channel of YouTube.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
First, let us see the performance of last year 2006 February having 29 days. The total viewers of last year is 1,05,328, likes is 312, dislikes is 26, comments on the video is 15, sharing the video to others is 658, subscribers addition is 197 at the average of 3632 of last year. முதல் கண் போன வருடத்தில் பிப்ரவரி மாதம் 2016 சிறப்பு பார்வையை பார்க்கும்பொழுது மொத்த பார்வையாளர்கள் வரிசையில் 1,05,328ஆகவும், விரும்பியவர்கள் 312 பேராகவும், விரும்பாதவர்கள் 26 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 15 பேராகவும், மற்றவர்களுக்கு வீடியோவை பகிர்ந்தவர்களாக 658 பேராகவும், சந்தாதாரர்கள் எண்ணிக்கையில் அதிகப்படியாக சேர்ந்தவர்கள் 197ஆகவும், சராசரியாக ஒரு நாளைக்கு 3632 பேருமாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக இந்த வருடம் 2017 பிப்ரவரி மாத சிறப்பு பார்வையை பார்க்கும்போது மொத்த பார்வையாளர்களாக 1,39,245ஆகவும், விரும்பியவர்களாக 466 பேரும், விரும்பாதவர்கள் 53 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 26 பேராகவும், வீடியோக்களை மற்றவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 1144 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக சேர்ந்துள்ளவர்கள் 315மாக, சராசரியாக ஒரு நாளைக்கு 4973ஆக உள்ளது என்பதை பெருமையுடன் சொல்லிக்கொள்கிறேன். While seeing the performance of February 2017 of Muruganadiargal Devotional, most powerful devotional channel, the total viewers is 1,39,245, likes is 466, dislikes is 53, comments on the videos is 26, sharing the videos to others is always increasing 1144, subscribers is addition is 315. I am once again welcome you all for the report card of February 2017.
Om Saravana Bhava. Om Saravana Bhava.
While comparing the 2016 and 17, our devotional, spiritual devotional channel, most powerful devotional channel is always increasing the viewers. That is, last year to this year, the addition of viewers is 32.2% increase, that is 33,917. Likes is 154, 49.36%. Dislikes is always also reducing, that is 26 last year, this year 53 of, that is 26 of 312, this year 53 of 466. Comments is always increasing, 73.33%, 26 is comments is that, and sharing always increasing of 73.19, that is 486 increasing, and subscribers also exactly not 60%, 59.9%, that is 118 subscribers has increased. போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டிருப்பது அரிதாகவே தெரிந்து கொண்டிருக்கிறது. முருகனடியார்கள் சேனல் பார்வையாளர்கள் சீல் 32.2% 33,917 பேர் அதிகமாக உள்ளனர்.
விரும்பியவர்கள் 154, அதாவது 49.36%, விரும்பாதவர்கள் குறைந்துள்ளது. போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் பார்க்கும்பொழுது விமர்சனம் அளித்தவர்கள் அதிகமாக 73.33% அதிகரித்து 11 பேர் அதிகமாக விமர்சனம் அளித்துள்ளார்கள். அதேபோல் வீடியோக்களை மற்ற பகிர்ந்தவர்கள் 73.9% 486 பேர் அதிகமாக உள்ளனர். சந்தாதாரர்களில் 118ஆக 60க்கும் கம்மியாக 59.9% அதிகரித்து உள்ளது. நாளுக்கு நாள் பார்க்கும் பொழுது போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் சராசரியாக 3032 இருந்த பார்வையாளர்கள் இந்த வருஷம் அதிகரித்து, அதாவது 36.92 அதிகரித்து 4973ஆக உள்ளது. எல்லா சந்தாதாரர்களுக்கும் முகநூல் நண்பர்களுக்கும் எனது பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த சிறப்பு பகுதியில் உங்களை பார்க்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. I am once again thanking you all viewers, subscribers on this regard of my report card, and thank you for all viewers to motivate me day by day on uploading of my videos on muruganadiargal channel. எல்லா முகநூல் நண்பர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.